எல்லாருக்கும் வணக்கம். Welcome to ருசியோ ருசி. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நல்ல இல்லத்திற்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஆன்மீக குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ் எல்லாமே இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற தகவல்கள் எல்லாமே உங்களை உடனுக்குடனே வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்குமே ஆசை என்ன அப்படின்னு பார்த்தா வீட்டில் அமைதி, செல்வம், இன்பம் மற்றும் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அப்படி அந்த மாதிரி நிலைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும் இருக்குது. என்னதான் பூஜைகள் அனைத்துமே செய்து நம்ம வீடுகளுக்கு அம்பிகை வரவழைத்தாலுமே அம்பிகை நம்ம வீடுகளில் நிலை கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த குறிப்புகள் அனைத்தையுமே நீங்கள் பின்பற்றுங்க. சொல்லக்கூடிய குறிப்புகள் ஒரு சிலருக்கு பரிச்சயமாக இருக்கும், ஒரு சிலருக்கு புதிதாகவும் இருக்கும். புதிதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடித்து பாருங்கள். அதனால் நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். சரி, இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் முக்கியமான விஷயம், எப்பயுமே நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்னா நம்ம வீட்டு வாசல் படியை தேடி வந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்குறாங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வாசல் படியில் அந்த பக்கம் ஒருத்தரும் இந்த பக்கம் ஒருத்தருமா நின்று கொண்டு வாங்குவது கொடுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஒன்று நீங்கள் வெளிப்பக்கத்துக்கு போயிடணும், இல்லை அவங்கள வீட்டுக்குள்ளே வர சொல்லி கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். செல்வம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை கவனமாக கையாளணும். ஏன்னா இந்த வீட்டினுடைய வாசற்படி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயாரும் குலதெய்வங்களும் குடிகொண்டிருப்பது ஐதீகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான குறிப்பு, நம்ம வீட்டு வாசற்படியிலையும் சரி, இல்லை வீட்டில் உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இந்த மாதிரி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதன் மீது உட்காருவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. வாசற்படியில் தலை வைத்து படுப்பது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. இது வீட்டினுடைய முன் வாசல் படி அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் ஒரு சில நிலைவாசல் வைத்திருப்போம் இல்லைங்களா, எந்த நிலைவாசலையுமே தலை வைத்து படுப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு, செல்வம் நிலைக்கணும், விருத்தி அடையணும், பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நடப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒருத்தருக்கு நம்பி பணத்தை தரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வாங்கக்கூடியவங்க திருப்பி நமக்கு நல்ல விதத்தில் செலுத்தணும் அப்படின்னு சொன்னாக்க கட்டாயமாக இந்த செவ்வாய் ஹோரையில் நடப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக இதையும் பின்பற்றுங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான குறிப்பு, இரவு நேரங்களில் அதுலேயும் குறிப்பாக மாலை 6 மணிக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு பொருளையும் யார் கடன் கேட்டு வந்தாலுமே கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை என்னங்கிறது பாருங்க. ரொம்பவுமே தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கொடுத்து உதவலாம். ஆனால் தேவையே இல்லை அந்த இடத்துல வேணும்னே கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து அதுலேருந்து நழுவி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, நம்ம வீட்டில் குத்து விளக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றுவோம் பார்த்தீங்களா. குத்து விளக்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் நம்ம வீட்டில் சாதாரணமாகவே பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எத்தனை இருந்தாலும் சரி அத்தனையுமே நம்ம வீட்டில் எப்பயுமே தானாக மலையேற்ற விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. குளிர்விப்பது அப்படிங்கிறத செய்யணும். குளிர்விப்பதற்கு ஒன்று நீங்கள் மலர்கள் பயன்படுத்தலாம், இல்லை கல்கண்டு பயன்படுத்துறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஊதி அணைப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது.
அடுத்ததாக ஆறாவது முக்கியமான குறிப்பு, நிறைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய கால ஓட்டத்திற்கு வேலைக்கு செல்வது அப்படிங்கிறத செய்கிறோம். வேலை பளுவின் காரணமாக வீட்டில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதுலேயும் குறிப்பாக குழந்தைகளால் ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது குழந்தைகளை திட்டுவது அப்படிங்கிறத யதார்த்தமாக தான் செய்வோம். ஆனால் திட்டும் பொழுது ஒரு சில வார்த்தைகளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அதை நான் டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன், அதை கட்டாயமாக செய்யாதீங்க. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான குறிப்பு, எக்காரணம் கொண்டும் கிழிந்த துணிகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ கிழிந்த துணிகளை தைத்து பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நெருப்புப்பட்ட துணிகள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஓட்டை கூட நெருப்பால் ஆகியிருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான ஆடைகளை நம்ம தைத்தும் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தைப்பதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையோ இல்லை முக்கிய விசேஷ தினங்கள்லையோ தைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான குறிப்பு, நம்ம வீடுகளில் தினசரி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேயும் குறிப்பாக சமையல் அறையில் உப்பை கண்டிப்பாக பயன்படுத்துவோம். அரிசி கழுவுவது அப்படிங்கிறத செய்வோம். உப்பை கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் தரையில் சிந்தக்கூடாது. அரிசி கழுவும் பொழுது அந்த நீரோடு அரிசியை விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கொஞ்சம் கவனத்தோடு நம்ம செயல்பட்டாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பும் செல்வம் பெருகுவதற்குண்டான அருளும் பிறக்கும். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான குறிப்பு, எந்த இடத்துல ராமநாமம் உச்சரிக்கப்படுதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் தேடி ஓடோடி வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இல்லைங்களா? அதனால் கட்டாயமாக ஒவ்வொரு நாளுமே ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமைகளை பேசக்கூடிய விதத்தில் அவர்களுக்குண்டான பாடல்கள் அனைத்தையுமே ஒலிக்க விடுவது, மகாலட்சுமி தாயாருக்குண்டான பாடல்களை ஒலிக்க விடும் பொழுது கண்டிப்பாக வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவாங்க. ஒவ்வொரு நாளுமே வீட்டில் காலை நேரத்தில் வெங்கடேச சுப்பிரபாதத்தையும் மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வீடுகளுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான குறிப்பு, வீட்டில் நெல்லிக்காய் மரம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நெல்லி மரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உங்களுக்கு இட வசதி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது விஷ்ணுவினுடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய நெல்லி மரம் திகழக்கூடிய காரணத்தால் அதில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதால கட்டாயமாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாகவும் இந்த நெல்லி மரமானது பார்க்கப்படுது. நெல்லி மரம் இருக்கக்கூடிய வீடுகளில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் எதுவுமே அண்டுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நெல்லி மரத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இட பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கோவில்களில் நெல்லி மரம் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த மரத்திற்கு நீர் ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக 11வது முக்கியமான குறிப்பு, ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பயன்படுத்துவோம். அது லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரும். லக்ஷ்மி தேவி தாயார் விரும்பி நம்ம வீடுகளில் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களினுடைய தன்மையை நம்ம அவ்வப்போது சரிபார்க்கணும். மஞ்சள் குங்குமம் பூஜை அறையில் நீங்கள் டப்பாக்களில் போட்டிருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமத்தில் வண்டு விழாத மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி முக்கிய விசேஷ தினங்களில் பயன்படுத்தக்கூடிய மாவிலை தோரணம், வெற்றிலை, வாழை இலை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீணடிக்காமல் நம்ம பயன்படுத்தணும். அதுலேயும் குறிப்பாக வாழை இலை படையலுக்காக போடும் பொழுது அந்த வாழை இலையை காய விடாமல் அப்படியே நீங்கள் எடுத்து கூட பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கண்ணாடியினுடைய தன்மை நல்லா இருக்கணும், பாதரசம் போகாத மாதிரி இருக்கணும், இதையும் பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி கண்ணாடிகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த திருவுருவ படத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடிகளுடைய தன்மையும் அவ்வப்போது சரி பார்க்கணும். பயன்படுத்தக்கூடிய விளக்கு காமாட்சி விளக்கு எந்த விதமான விளக்காக இருந்தாலும் சரி அதில் எந்த விதமான ஓட்டை இல்லாத மாதிரியும் பார்த்துக்கணும். இது எல்லாமே கவனமாக வைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீடுகளில் மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அடுத்ததாக 12வது குறிப்பு, நம்ம வீட்டில் துளசி மாடம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வெறுமனே விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. துளசி மாடத்திற்கு முன்பாக விளக்கேற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். சுற்றி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது 3 முறை வலம் வருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக 13வது குறிப்பு, செல்வம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கு நீங்கள் நல்ல உபசரணைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தது நம்ம மஞ்சள் குங்குமம் பூவாவது கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக 14வது குறிப்பு, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை 1, 2 நம்ம வீடுகளில் எப்பயுமே கண்டிப்பாக இருக்கணும். 365 நாளும் இருக்க வேண்டியது. வலம்புரி சங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் சரி, இப்போ வலம்புரி சங்கு இல்லைங்கிறவங்க கண்டிப்பாக நெல்லிக்காய் வீடுகளில் எப்பயுமே 1, 2வது வைத்திருக்கணும். அது ஊறுகாய் வடிவத்திலையும் இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நெல்லிக்காய் கண்டிப்பாக இருக்கணும். பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க பசுஞ்சாணம் தெளித்து வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது கோலம் போடணும். தாமரை மலர் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது 1, 2 மாற்றி மாற்றி நம்ம வீட்டில் இருந்தாலே கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அடுத்ததாக 15வது குறிப்பு, பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது கோடி புண்ணியங்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது இல்லைங்களா? ஏன்னா பசு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தால் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது குறைந்தது வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது ஒரு வாழைப்பழத்தையாவது இல்லை ஒரு அகத்திக்கீரை கட்டையாவது நீங்கள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக தான் தெரியும். ஆனால் இதை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஆத்ம திருப்தி, அதோடு இணையக்கூடிய நம்மளுடைய வழிபாடு பூஜைகள், இது அனைத்துமே சக்தி பெறக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிலை கொள்வாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.